கா கணபதியின் அருளால் இன்றைய ராசி பலனை ஆராய்வோம் அன்பு ரிஷபராசி அன்பர்களே நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன் இந்த வீடியோவுடைய டைட்டில் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக உங்களுக்கு இருந்திருக்கும் நிறையா பேர் பார்க்கலாமா வேணாமான்ற மாதிரியான சிந்தனைகளில் இருந்திருப்பீங்க ஆனால் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்தவங்க நீங்கள் ரொம்ப நல்ல நேரத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம் ஏன்னு கேட்டால் இது ஒரு எச்சரிக்கை வீடியோ தான் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கிடையாது ஏன்னு கேட்டால் இந்த வீடியோட டைட்டிலை நானே ஒரு தடவை படிச்சிடுறேன் என்னென்னா அடுத்தவர் கணவர் மீது தீரா ஆசைக்கு வரும் காலம் வந்துவிட்டது ரிஷபராசி ரிஷபராசிக்காரர்களே நீங்கள் இதன் மாதிரியான ஆள் கிடையாது ஆனால் உங்கள் கால சூழ்நிலை மற்றும் உங்களுடைய கிரக அமைப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளில் போய் இழுத்து விட்டுரும் இதன் மாதிரியான வீடியோவை யாருமே யூடியூப்பில் இது வரைக்கும் அப்லோட் பண்ணலை இந்த எச்சரிக்கை வீடியோவை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள் கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்களோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நீங்கள் செய்கிற ஒரு சின்ன சப்ஸ்கிரைபு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை கொடுக்கும் இது உங்கள் நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா சூரியன் நாலாம் வீட்டில் இருக்கார் அப்படி இருந்தால் மன அழுத்தம் என்பது வீட்டில் அதிகமாக இருக்கும் இது மட்டும் இல்லாமல் உணர்ச்சி சார்ந்த சிந்தனைகள் என்பது இப்போ அதிகமாக இருக்கும் தேவையில்லாத உணர்ச்சிகள் இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் அஞ்சாம் வீட்டில் இருக்கார் அப்படி இருந்தால் காதல் ஆசைகள் மற்றும் கவர்ச்சி ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் இது ரொம்ப தவறான ஒரு விஷயம் இது மட்டும் இல்லாமல் சந்திரன் ஏழாம் வீட்டில் இருக்கார் என்னென்னா தம்பதிகளுக்கிடையே இடையே உறவில் புது சந்தேகங்கள் என்பது ஏற்படும் அதாவது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இதன் காரணமாக அந்த பாசத்தை நீங்கள் வெளியில் இருக்க ஆள்கிட்ட போய் தேட ஆரம்பிப்பீங்க இது மட்டும் இல்லாமல் ராகு பதினோராம் வீட்டில் இருக்கார் அப்படி இருந்தால் தேவையில்லாத ரகசிய உறவுகள் மற்றும் தேவையில்லாத ரகசிய விருப்பங்கள் தடை செய்யப்பட்ட ஆசைகள் வரலாம் அதற்கேற்ற காலம் தான் இது உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் சனி பத்தாம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக தேவையில்லாத சிந்தனைகள் இது மட்டும் இல்லாமல் சனி பத்தாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு மன கட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக தேவை உங்களுக்கு தவறான சிந்தனைகள்லாம் வரும்போது மன கட்டுப்பாடுகள் என்பது இருக்கணும் ரிஷபராசிக்காரங்களே உங்களுக்கு என்னென்னா இந்த காலத்தில் தேவையில்லாத மனசில் புதிய ஆசைகள் புதிய பணத்தாசைகள் இதன் மாதிரியான இது மட்டும் இல்லாமல் அதாவது அன்பு பாசம் வீட்டில் இல்லை நம்ம வெளியாள்கிட்ட தான் அதை போய் சொல்லி தேடணுன்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வரும் இதில் என்னென்னா தேவையில்லாத காதல் உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நான் என்ன சொல்ல வரேன்னா உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை வெளியில் போய் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அதில் யாராவது ஒரு ஆள் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட பாசமாக இருக்கின்ற மாதிரியான ஒரு நடிப்பு ஏற்படுத்தி உங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நான் உங்களை தப்பு சொல்லலை உங்கள் கிரக நிலை என்பது இப்போ அப்படி தான் இருக்குது அதன் காரணமாக தான் சொல்கிறேன் கொஞ்சம் எல்லார்கிட்டேயும் பார்த்து இருந்துக்கோங்க முடிஞ்சால் அது ஒரு தொழில் செய்யணும்னு யோசிங்க அல்லது ஏதாவது ஒரு படிக்க ஆரம்பிங்க என்னென்னா எப்போதுமே உங்களை ஒரு வேலையாளியாகவே நீங்கள் வச்சுக்கணும் நீங்கள் பரபரப்பாகவே இருக்கணும் பரபரப்பாக இருந்தால் தேவையில்லாத சிந்தனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பரபரப்பாக இருந்தீங்கன்னா யாருக்கிட்டேயே பேசுவதற்கான நேரம் என்பது இருக்காது என்னென்னா இது உங்களுக்கு ஒரு சோதனை காலம் தான் இது ரொம்ப கெட்ட நேரமானு கேட்டால் நல்ல நேரம் கிடையாதுன்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது இது ஒரு உங்களுக்கான சோதனை காலம் தான் நீங்கள் தவறு செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் அப்படியே தலைகீழாக மாறி ரொம்ப ஏழ்மை ரொம்ப அசிங்கம் வெளில தலைக்காட்ட முடியாத அளவிற்கான விஷயத்துக்கு நீங்கள் போயிடலாம் அதன் காரணமாக தான் சொல்கிறேன் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க நான் உங்களை தப்பு சொல்லலை உங்களோட கிரக நிலை என்பது அப்படி தான் இருக்குது இது மட்டும் இல்லாமல் இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டால் எந்த விதமான பரிகாரமும் கிடையாது என்னென்னா நம்மளோட சுய ஒழுக்கம் தான் இதற்கான பரிகாரம் நம்மளை அடக்குவதற்காக இந்த உலகத்தில் யாருக்குமே அனுமதி கிடையாது அதன் காரணமாக தான் சொல்கிறேன் நீங்கள் உங்கள் குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டே நடந்துக்கிட்டால் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வந்தால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க வெளியில் மூணாவது நபரிடம் போய் சொல்ல வேண்டாம் இது மட்டும் ரொம்ப முக்கியமான விஷயமா இதில் எடுத்துக்கோங்க நாங்கள் உங்கள் பொது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாக போகுதுன்னு பார்ப்போம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் மேலே வரணுன்றது விதி ஆனால் பல ஆண்டுகளாக நீங்கள் ரொம்ப இருக்கீங்க ஆனால் அதற்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கல அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க அந்த வருத்தத்தை எல்லாம் தூக்கி போடுங்க கண்டிப்பாக வாழ்க்கை மாற்றும் நேரம் வந்திருக்கு அதாவது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாக தான் நடக்கும் நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை இனிமேல் வாழ ஆரம்பிப்பீங்க நீங்கள் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க ஆனால் அந்த வாழ்க்கை கூட உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசுவீங்க ஆனால் உங்களுக்கு ஏற்ற மரியாதை அந்த இடத்துல இருந்திருக்காது ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனைகள் முடிவடைந்து உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதையும் உண்டாகும் மட்டும் இல்லாமல் பேச்சால் காரியத்தை சாதிக்கும் ஆளாக நீங்கள் இருப்பீங்க இது மட்டும் இல்லாமல் சொந்த ஊரில் உங்களோட மதிப்புகள் கூடும் சொந்த ஊரில் புது புது உறவுகள் உங்களுக்கு உண்டாகும் அதன் காரணமாக ஊரில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும் குடும்பம்னு பார்த்தா உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலயமாக உங்களுக்கு ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஒரு சொத்தோ ஒரு பணமோ அல்லது அவங்க மூலயமா உங்களுக்கு யாராவது ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி தருது இந்த மாதிரியான ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும் சில பேர் குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு வேண்டுதலை பாக்கி வச்சுருக்கீங்க அந்த வேண்டுதலை அளவுக்கு சீக்கிரமாக நிறைவேற்ற பாருங்கள் சில பேர் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்ற கவலை உங்களுக்கு இருக்குது அந்த கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்கள் மகனுக்கு திருமணம் பண்ணணும் அந்த ஆசை உங்களுக்கு இருக்குது ஆனால் ஒழுங்கான வரன் அமையல இந்த கவலையும் உங்கள் மனசில் இருக்குது இந்த கவலையை விட்டு தள்ளுங்க எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பொண்ணோ இதன் மாதிரியான வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எப்படின்னு கேட்டால் அந்த பெண்ணை நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க உங்கள் கண்ணு முன்னாடி வளர்ந்த பெண்ணை தான் உங்கள் மகனுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பணம் பெருக ஆரம்பிக்கும் பணம் இல்ல பொருள் மற்றும் தங்கம் இதன் மாதிரியான பொருட்கள் உங்களுக்கு அதிகமாக பெருக ஆரம்பிக்கும் இதில் ஒரு சில பேர் சொந்த வீடு கட்டுவீங்க ஒரு சில பேர் பிள்ளைகளுக்கான சேமிப்பை இனிமேல் தொடங்க ஆரம்பிப்பீங்க அவங்க மனதில் ஒரு பயம் இருக்குது என்னான்னு கேட்டால் நம்ம வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கோம் அந்த கடனை எப்படி திரும்பி அடைக்க போகிறோம் அந்த பயத்தை விட்டு தள்ளுங்க முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் கம்மி பண்ண ஆரம்பித்தாலே கண்டிப்பாக கடன்களை ஈஸியாக முடிக்க முடியும் ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களால் கடனை ஒரே நேரத்தில் அடைக்க முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அடைப்பீங்க இப்படி தான் அமைப்பு இருக்குது இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் இந்த மாதிரியான ஆசைகள் இருக்குது ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது தடைபெற்று போயிருக்கு அது பரவாயில்ல தடைபெற்றது நல்லதுன்னு நினச்சிப்போம் ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணால் இந்த சுப நிகழ்ச்சிகள் நல்லதாகவே நடக்கும் மட்டுமில்லாமல் ஒரு சில பேர் தொழில் தொடங்கணும்னு வங்கியில் போய் கடன் கேட்டிருப்பீங்க அதுவும் ஏதோ ஒரு காரணத்தினால் தள்ளி தள்ளி போயிருக்கோம் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் செய்வதற்கான கடன் தானாகவே கூப்பிட்டு வங்கியிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம் தாய் வழி உறவினர்களுக்கிடையே நல்ல மதிப்பும் மரியாதையும் இனிமேல் உங்களுக்கு உண்டாகும் இனிமேல் முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில முடிவுகளை நீங்கள் துனிதமாக எடுப்பீங்க இது எந்த வகையிலே தப்பாக போவாது இது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்துக்கிடையே நல்ல கௌரவம் உங்களுக்கு உண்டாகும் எல்லாருமே இனிமேல் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க சில பிரச்சனைகளுக்காக உங்கள் வந்து ஆலோசனை கேட்பாங்க ஆனால் இத்தனை நாள் எந்த பிரச்சனை நடந்தாலும் அது உங்கக்கிட்ட வந்து சொல்லியிருக்க கூட மாட்டாங்க ஆனால் இனிமேல் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தாலோ அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சுப நிகழ்ச்சி ஏதோ நடந்தாலும் உங்கள் கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு தான் அதை நடத்துவாங்க அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடிய நேரம் தான் இது எப்படி பிரச்சனை வரும்னு கேட்டால் யாரோ ஒரு ஆளுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவீங்க அல்லது ஒரு பிரச்சனையாக ஃபோனில் பேசுவீங்க நீங்கள் நேரில் போய் பேசுனா அந்த பிரச்சனைகள் ஈஸியாக முடியும் ஆனால் நீங்கள் ஃபோனில் பேசுகிறத யாராவது மிஸ்யூஸ் பண்ணி உங்கள் மேலே கெட்ட பேர் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நேரில் போய் பேசுங்க கோபம் உங்களுக்கு இப்போ வரக்கூடாது மட்டும் இல்லாமல் குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளில போய் யாருக்கிட்டையோ சொல்ல வேண்டாம் அது நெருங்கிய நண்பராக இருந்தாலும் உண்டு இதன் காரணமாக நீங்கள் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள் பேர்லேயோ அல்லது உங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனையை இப்போ வழக்கு நடந்துகிட்ருக்கும் கோர்ட்டில் இந்த பிரச்சனைக்கான முடிவு சீக்கிரமாக வரும் முக்கியமான விஷயம் இந்த பிரச்சனைக்கான முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும் நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க உங்களுக்கு எதிர்த்தரப்பு பேரில் தான் அந்த கேஸு சாதகமாக போயிட்டுருக்கோம் ஆனால் எதிர்பாராத விதமாக அது உங்களுக்கே சாதகமாக வந்து முடியும் நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இதன் மாதிரியான வழியிலேருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது மட்டுமில்லாமல் அங்காளி பங்காளிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது அந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் உங்களுக்கு இப்போ இருக்கிற டைமில் பார்த்தா கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும் அதை நீங்களே கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டால் பிரச்சனை கிடையாது அல்லது கடன் வாங்கி உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தடையாக ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் கடன் வாங்குவதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஒரு சில பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க அல்லது ஒரு சில பேர் வெளியில் வேலைக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க அவங்க கண்டிப்பாக வேலைக்கு ட்ரை பண்ணாலோ அல்லது வெளியூர் போனாலும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது கோபம் தான் உங்களுக்கு பிரச்சனையே இந்த முன் கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூடயே இருந்து யார் யாரெல்லாம் துரோகம் பண்ண போகிறாங்கன்றதை இனிமேல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அல்லது ஒரு சில பேர் துரோகம் பண்ணியிருப்பாங்க அதை நினச்சி நீங்கள் இப்போ இருக்கீங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க இல்லை ஒரு சில பேர் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அவங்கெல்லாம் சொத்தை வித்து கூட இப்போ கடன் அடைப்பதற்கான முடிவு எடுத்திருப்பீங்க ஆனால் அதெல்லாம் தேவையே கிடையாது உங்களுக்கு இப்போ வேறு வகையிலேருந்து பணம் வரும் சொத்தை வித்து தான் கடன் அடைக்கணுன்ற தேவை உங்களுக்கு கிடையாது உங்களுக்கு பண வரவு தாராளமாகவே இருக்கும் எல்லா விஷயத்திலயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான டைம் இருக்கு ஆனா நீங்க அதை ஈஸியா சமாளிச்சு வெளில வரலாம் சில பேர் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேர் வீட்டில் பழுதாகி நிக்கிற வாகனத்தை சரி பண்ணுவீங்க சில பேர் வீடு வாங்குவீங்க அல்லது இருக்கிற வீட்ல ஒரு ரூமோ அல்லது மேலே ஒரு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு சில பேரோட பசங்க நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் ஒரு சில பேர் வீட்டில் வெளிநாட்டுக்கு போகலாமான்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்குது எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகலாம் நல்லதே நடக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்குற இடத்துல உங்களை பற்றி நிறையா விமர்சனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்களும் யாரையும் விமர்சிக்க வேண்டாம் மற்றவங்க யாராவது உங்களை விமர்சித்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க ஏன்னா உங்களுக்கான டைம் இப்போ அப்படி தான் இருக்குது இதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு அதனால் யாருக்கிட்டேயும் கோபம் வேணாம் தேவையில்லாமல் இல்லாமல் பகச்சிக்க வேண்டாம் இதன் காரணமாக உங்களோட வேலை ப்ரொமோஷனோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது சில பேர் சொந்த தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க அதில் பெரிய வருமானம் இல்லைனாலும் ஏதோ வரத்துக்கும் போகிறதுக்குன்ற மாதிரி இருக்குது எதை நினச்சி கவலைப்பட வேண்டாம் கண்டிப்பாக நல்ல வருமானம் இந்த ஆண்டு வரும் சில பேர் புதிய முயற்சி எடுக்கலாமான்ற மாதிரியான தயக்கங்கள் இருக்குது நீங்கள் புதிய முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அது வெற்றியாக தான் முடியும் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்குது அந்த மனக்குழப்பத்தை விட்டு தள்ளுங்க வெற்றி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்குது நம்பி மட்டும் செயல்படுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மன தைரியம் இனிமேல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான் நல்ல நேரம் வந்திருக்குன்னு நம்ம வீட்டில் சும்மாவோ அல்லது எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது அதனால் நல்ல நேரமும் இருக்கட்டும் நம்மளும் வாழ்க்கையில் மெமேலும் முயற்சி பண்ணுவோம் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் மற்றும் இல்லாமல் மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வம் கோவில் போயிட்டு விளக்கு போட்டு சாமியை மன உருகி வேண்டிட்டு வாங்க வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் வாழ்க வளமுடன்